நல்லா கவனிங்க, ஒரே ஒரு அதிகாரம் தான் ஒரு மனுஷன் அடிச்சு நவுத்திட்டாருங்க. நம்மெல்லாம் பார்த்து அவர்கிட்ட நிறைய கத்துக்கொள்ற அளவுக்கு. இத்தனைக்கு யார் அவரு? பந்தி விசாரிக்கிற ஆள். பந்தி விசாரிக்கிற ஒரு ஆள் எப்படிப்பட்ட ஒரு மேன்மையான பரிசுத்தம் உள்ளவனா இருந்தான்னு பாருங்களேன். இன்னைக்கு நம்ம சபையில நம்மளை குறித்து ஸ்தேவான மாதிரி ஒரு பெரிய சாட்சி நம்மளால சொல்ல முடியுமா சில விஷயங்கள்ல? முதலாவதாக ஸ்தேவானை குறித்து வேதாகமம் காண்பிக்கிற ஒரு சாட்சி என்ன தெரியுமா? அவன் பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்தவனா இருந்தானா. எப்படிப்பட்டவனா இருந்திருக்கிறான்? பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்தவனா இருந்தானா. இன்னைக்கு நம்மளை பார்த்து சபை மக்கள் பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்த சகோதரன், பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்த சகோதரின்னு சொல்ல முடியுமா? நீங்க அப்படி இருக்கணும். அன்னைக்கு சபையில நிறைய இருந்தாங்களே, இப்ப நம்ம நம்ம சபையில நம்ம அப்படி இருக்கணுமா இல்லையா? நம்ம சபைகள்ல உங்களை எப்படி பார்க்கணும்? ஸ்தேவான மாதிரி பார்க்கணும். ஸோ முதல் பாயிண்ட் ஸ்தேவானு பார்க்கிறோம். ஒரு ஒன்பது பாயிண்ட் ஸ்தேவானை பத்தி எழுதி வச்சிருக்கிறேன். அதுல முதல் பாயிண்ட், அவன் பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்தவனாய் இருந்தான்.
பரிசுத்தம், ஞானமும்
செகண்ட் பாயிண்ட், அவன் சபைக்குள்ள நற்சாட்சி பெற்றவனாய் இருந்தான். அடுத்து என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம சபைக்குள்ள நமக்கு என்ன சாட்சி இருக்குது? நம்ம சபை மக்கள் உங்களை குறித்து என்ன சாட்சி சொல்றாங்க? இந்த சகோதரனை குறித்து, இந்த சகோதரியை குறித்து என் சபை என்ன சாட்சி சொல்லுது? நற்சாட்சி பெற்றவனாய் இருந்தான் ஸ்தேவான். வேதம் அப்படி சொல்லுது. சபையார் எல்லாரிடத்திலும் அவன் நற்சாட்சி பெற்றவனாய் இருந்தான். எப்பவுமே நீங்க சாட்சி சொல்றதுல சந்தோஷப்படாதீங்க, உங்களை குறித்து மத்தவங்க சாட்சி சொல்றதுல சந்தோஷப்படுங்க. யார்ட்டையாவது போய் கேட்குறீங்க, இந்த அந்த சகோதரர் தெரியுமாங்க, அங்க ஒருத்தர் இருக்காருல்ல, அப்படி அப்படி சொல்லும் போது உங்களை குறித்து என்ன பண்ணணும்? நாலு பேரு நாலு விதமா சொல்லக்கூடாது.
நல்ல விதமா சொல்லணும்.
அந்த நாலு பேரு நல்ல விதமா உங்களை என்ன செய்யணும்? நீங்க யோசிக்கணும். நான் சொல்லும் போதே என் வார்த்தையை கேட்ச் பண்ணணும். என்னை குறித்து என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, போகணும் மைண்டு. என்னை குறித்து இந்த உலகம், என்னை குறித்து சபையார், என்னை குறித்து இந்த வீரபாண்டி என்ன சாட்சி சொல்லுகிறது, என்னை குறித்து நான் வேலை பார்க்கிற இடத்துல என்ன சாட்சி சொல்லுது, யோசிச்சு பாருங்க. உங்க சாட்சி எப்படிப்பட்டதா இருக்குது? உங்களை குறித்து சபை மக்கள் சாட்சி சொல்ல முடியுமா? நற்சாட்சி. உங்களை குறித்து நீங்க வேலை செய்யற ஸ்தலத்துல கம்பெனி நற்சாட்சி சொல்ல முடியுமா? அந்த சகோதரன் நல்ல தம்பி பிரதர், உண்மையா இருப்பாருங்க, கரெக்டா வேலை பார்ப்பாருங்க, பக்தி பக்தி நிறைந்த சகோதரனுங்க. உங்க கம்பெனியில் நீ வேலை பார்க்குற இடத்துல நற்சாட்சி இருக்கா? நீங்க நற்சாட்சி இருந்துச்சுன்னா நீங்க உயர்த்தப்படுறதை யாராலும் என்ன செய்ய முடியாது. நிறைய பேர் நாம் உயர்த்தப்பட வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. ஆனா அந்த உயர்த்தப்படுதல் எது எதன் அடிப்படையில் வரணும் கேட்டீங்கன்னா உங்க மேல இருக்கிற நற்சாட்சியின் அடிப்படையில் வரணும் அந்த உயர்த்தப்படுதல். நிறைய பேர் உயர்த்தப்படுறதுக்கு தான் ஆசை இருக்குது. நான் சொல்றேன், உங்க சம்பளம் உயர்வடையணும்னு நீங்க ஆசைப்படுறதை விட உங்க சம்பளம் உயர்வடையும்படி நீங்க நடந்துருங்க, தன்னால உங்க சம்பளம் உயர்ந்துரும். நம்ம வேலையை பார்த்து அவனே சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கணும். நாம போய் திணிச்சு சம்பளத்தை ஏத்தி கொடுக்குறான், அடேய் இல்லாட்டி வரமாட்டேன். நீங்க வாழ்ற வாழ்க்கையை பார்த்து, நீங்க செய்யற கரெக்டான வேலையை பார்த்து சம்பளத்தை என்ன செய்யணும்? உயர்த்தி கொடுக்கணும். சபையில ஒரு பொறுப்பு இருக்குதா? நீங்க நிறைய பேர் எங்க சபையில பாஸ்டர் என்ன ஜெபம் பண்ண செய்யணும், என்ன அந்த பொறுப்பு கொடுக்கணும், எந்த இந்த பொறுப்பு கொடுக்கணும் நம்ம. ஆனா நான் சொல்றேன், சபையில ஒரு பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கணும் ஆசைப்படுறீங்களா? ஒரு போதகம் பண்ணவோ, ஒரு பாட்டு பாடவோ, ஒரு வருஷம் எதாக்குனுங்க, உங்க திறமைய பார்த்து என்ன செய்யணும் உங்களுக்கு? நீங்களா அவரை மட்டும் ஜெபம் பண்ண சொல்றாரு, அவரை மட்டும் அது பண்ண, அந்த எண்ணம் நம்ம கூட வரவே கூடாதுங்க. தப்பு அது. நீங்க நற்சாட்சி பெற்றவங்களா இருந்தீங்கன்னா உங்க உயர்வை யாராலும் என்ன செய்ய முடியாது. நல்லா கவனிங்களேன், அன்னைக்கு திருச்சபை பத்தாயிரம் பேர்கிட்ட இருந்திருப்பாங்க. எப்படி இருந்தாலும் ஒரே திருச்சபை பத்தாயிரம் பேர். அந்த பத்தாயிரம் பேர்ல அந்த ஏழு பேர் தெரிந்ததுக்குள்ள ஒருத்தன் யாரு? ஸ்தேவான். ஏன் பத்தாயிரம் பேர்த்துல ஒரு நற்சாட்சி பெற்றவனா இருந்திருக்காங்க. நல்லா கவனிங்க. அப்போ உங்க நற்சாட்சியே உங்க வாழ்க்கையை என்ன செய்யும்? உயர்த்தும். நீங்க பணி செய்யற இடத்துல நீங்க நற்சாட்சி பெற்று பாருங்களேன், தன்னை போல உயர்வு தானா வரும். நீங்க படிக்கிற ஸ்கூல்ல நீங்க நற்சாட்சியா இருந்து பாருங்களேன், தன்னை போல அந்த இடத்துல மதிப்பு உங்களுக்கு தானா வரும். கூப்பிட்டு வச்சு பொறுப்பு கொடுப்பாங்க. லீடர் பதவியா இந்தாப்பா, அந்த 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 பையனை எடுத்துங்கப்பா, அந்த அந்த பையனை பார்த்து கத்துக்கப்பா. படிக்காத ஒரு பையனா அந்த அவங்களோட கூட்டாளி சேர்த்துக்கோ. உனக்கு படிப்பு ஏறலையா தம்பி, இந்த அவங்களோட கூட்டாளி சேரு, நீ அவங்களோட கூட்டாளி சேர்ந்தா போதும், நல்லா என்ன செஞ்சிடலாம், படிச்சிடலாம். ஒரு நற்சாட்சி உங்க லைஃபை உயர்த்தும். நீங்க குடியிருக்கிற இடத்துல நற்சாட்சியா இருக்கு. ஐயா இந்த சகோதரன் ஐயா எந்த பிரச்சனையும் இல்லாதவங்க, இந்த இந்த ஏரியாவில் வந்து இருந்தாங்க ஐயா, இந்த ஏரியாவில் இருக்கிற வரைக்கும் சமாதானம் இருந்துச்சு அந்த ஏரியாவில். அந்த சகோதரன் இந்த ஏரியாவில் இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லையா அந்த ஏரியாவில். அவரை வச்சு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா, அவர் இருக்கிற வரைக்கும் சமாதானமா சந்தோஷமா அந்த இடத்துல அந்த சாட்சி இருக்கணும் நம்மகிட்ட. அந்த நற்சாட்சி உங்க லைஃப் என்ன செய்யும்? உயர்த்தும். ஸ்தேவான் பத்தாயிரம் பேர் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நற்சாட்சி தனித்துவமாக அவன் தெரிஞ்சான். மூணாவது பாயிண்ட், பந்திய சரியா விசாரிக்கிறவனா இருந்தான். கொடுக்கக்கூடிய பொறுப்புல எப்படி இருந்தான்? சரியா இருந்தான். நாம இன்னைக்கு நம்ம ஒரு பொறுப்பை எடுத்தோம்னா அந்த பொறுப்பை அசட்டையா, அது ஒரு ஏனோ தானோ என்று வேதம் சொல்லுது. கர்த்தருடைய ஊழியத்தை எப்படி செய்யக்கூடாதான்? அச அசத்தியா செய்யக்கூடாது. நல்லா கவனிங்க, கர்த்தருடைய ஊழியம்னு சொன்னா நான் என்ன மட்டும் நீ எடுக்கக்கூடாது. நீங்க கர்த்தருக்காக எதை செஞ்சாலும் அதுல என்ன இருக்கணும்? உண்மை இருக்கணும்.
நீங்க ஏதோ பாத்துங்க, சபையில ஏதோ ஒன்று எடுக்கிறீங்க, சபையில நீங்க என்ன எடுக்க ஆண்டவருக்காக செய்றீங்க. அது நீங்க ஒரு சின்ன விஷயம் கடவுளுக்காக கொடுத்தாலும் பரவாயில்ல, அல்லது சமையல் செஞ்சு கொண்டு வந்தாலும் பரவாயில்ல, அல்லது நீங்க சபையில ஒரு ஒரு ஒர்ஷிப் எடுக்கிறீங்க, ஒரு ஜெப குறிப்பு எடுக்கிறீங்க, ஏதாவது ஒன்று எடுக்கிறீங்களே, ஏதாவது ஒன்று எடுக்கிறீங்களே, அதுல எப்படி இருக்கணும்? அசதியா இருக்காது. நீங்க என்ன செஞ்சாலும் உண்மையா இருங்க அதுல. ஏன்னா உங்களுக்கு தேவன் கொடுத்த பொறுப்பு அது. அது என்ன பொறுப்பு? சின்ன பொறுப்போ பெரிய பொறுப்பாங்க, அதுல நீங்க உண்மையா இருங்க. வேதம் சொல்லுது, சங்கீதத்தில் வாசிக்கிறோம், யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் அவருடைய பரிசுத்த பர்வ பர்வதத்தில் வாசம் பண்ணுவான், உத்தமமாய் நடந்து. தான் ஆணையிட்டதுல நஷ்டம் வந்தாலும் தவறாது இருக்கிறவன் தான் அங்க இருப்பானா. அப்ப நீங்க தேவ சமூகத்துல கடவுளுக்காக ஒண்ணு செய்யறோம்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவுல எப்படி இருக்கணும்? அவர் மூடருடைய பலியிலே பிரியப்படுகிற தேவன் இல்லை. இன்னைக்கு ஒன்னு எடுக்கிறது, நாளைக்கு ஒன்னு எடுக்கிறது, இன்னைக்கு செய்யறது, நாளைக்கு வேணாம்னு விட்டுட்டு போறது. ஒரு பந்தி விசாரிப்பு வேலையா இருந்தாலும் அதுல எப்படி இருந்தான் அவன்? உண்மையா இருந்தான். உண்மையா இருக்க போய் தான் அவனை தேர்ந்தெடுத்தாங்க. சாதாரண நம்பி யாராவது பொறுப்பு கொடுப்பாங்களா? யாராவது பொறுப்பு கொடுப்பாங்களா? சின்ன பொறுப்பா இருந்தா கூட அந்த பொறுப்புல நீங்க உண்மையா இருங்க. அதை அசட்டையா நினைக்கிறது, அதை ஏனோ தானோ செய்யறது, அதை அசதியா செய்யறது, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம செய்யறது. ஒரு ஜெப குறிப்பு உங்க சபை, நம்ம சபையில வந்து நீங்க எடுக்கிறீங்கன்னா அந்த ஜெப குறிப்பு உங்க ப்ரையாரிட்டி தேவை. சொல்றேன், நீங்க யார் ஜெப குறிப்பு தான் இல்லை, அதுக்கான முக்கியத்துவம் நீங்க எடுக்கணும். நீங்க நாளைக்கு ஜெபக்குறிப்பு எடுக்க போறீங்க சபையில் அப்படின்னா அதுக்கு முந்தின நாளே ஆயத்தமா இருக்கணும். முந்தின நாளே உட்கார்ந்து ஆண்டவரே நாளைக்கு ஒரு ஜெபக்குறிப்பு நான் நடத்த போறேன், எனக்கு நான் என்ன ஜெபிக்கணுங்கிறது எனக்கு சொல்லுங்க. நான் ஒரே ஜெபக்குறிப்பை ஜெபிக்க கூடாது. இன்னைக்கு நீங்க அதிகமா பாரப்படுறது எது, இன்னைக்கு அதிகமா நாங்க ஜெபம் பண்ண வேணும்னு நீங்க விரும்புறது எது, எனக்கு அதை ஞாபகப்படுத்துங்க, நான் ஜெபிக்கணும் ஆண்டவரே. அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. ஒர்ஷிப் எடுக்க வர்றீங்களா, முந்தின நாளே உட்கார்ந்து ஒர்ஷிப் எடுக்கிறதுக்கு ஆயத்தமாகுங்க. ஆண்டவரே நான் எப்பவுமே உங்களை ஒர்ஷிப் பண்றேங்கிறது உண்மைதான், ஆனா நான் ஒர்ஷிப்பை நடத்த போறேன். நீங்க எப்பவுமே ஒர்ஷிப் பண்றது வேற, ஆனா சபையில என்ன செய்யறோம், ஒர்ஷிப்பை வழி நடத்துகிறோம். நான் பாடுற பாட்டை பின்னால எல்லாரும் பாட போறாங்க, அதுல நான் ஒரு பிரசன்னத்தோடு இருக்கணும்ப்பா, நான் அதுல உண்மையா இருக்கணும், நான் மனசார உங்களை ஆராதிக்கணும் ஆண்டவரே, நான் என் இருதயம் உங்களை நினைச்சு ஆராதிக்கணும். ஏன்னா நான் உங்களை நினைச்சு உண்மையா ஆராதிச்சா மட்டும்தான் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இசைந்த அதுக்கு உங்களுக்கு அந்த அந்த அர்ப்பணிப்பு தேவை உங்ககிட்ட எல்லாத்துலையும். ஒரு வசனம் சபையில சொல்ல வர்றீங்களா, சின்ன குழந்தைங்களுக்கு சொல்றேன், வசனம் சொல்ற குழந்தைங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தா கூட முந்தின நாட்களே உட்கார்ந்து நல்லா ப்ரிப்பேர், சரியாக நான் செய்யணும் அந்த விஷயத்தை. நான் சபையில இருந்து எல்லாருக்கும் முன்பாக அதை செய்ய போறேன். நாங்க அங்க திக்கு திணறி சொதப்பா இல்லை, அதை நான் பர்ஃபெக்டா செய்யணும். ஆண்டவரே முன்னாலேயே பிரயத்தனம் பண்ணிருங்க. அதுக்காண்டி என்ன சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை நீங்க முன்னாலே பொறுப்படுங்க. சபைக்கான நாளை தினம் ஒரு ஆகாரத்தை விஷயத்தை செஞ்சுட்டு வர முந்தின நாட்களே அதெல்லாம் ஆயத்தப்படுத்திட நீங்க அதை ஏனோ தானோ அசதியா செய்யக்கூடாது. சின்ன சின்ன பந்தி விசாரிப்பு இது நம்ம வாசிக்கிறோம். ஸ்தேவான் பந்தி விசாரிப்பு விஷயம் எப்படி இருந்தான்? பர்ஃபெக்டா இருந்தான்.
இதுதான் ஒரு ஆவிக்குரியவனுடைய தன்மை, ஒரு ஆவியை பெற்றவனுடைய குணாதிசயம். நான் பேசிக்கிறது பரிசுத்த ஆவியான உங்களுக்குள்ள இருந்தா நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் எப்படி இருக்கும்? பர்ஃபெக்டா இருக்கும், பரிசுத்தமா இருக்காது, குறை சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுடைய லைஃப் இருக்கும். நான் ஒவ்வொரு முறையும் செய்தி கொடுக்க வரும்போது, ஆண்டவரே நான் சபைக்கு நல்ல சத்துணவா கொடுக்கணும்னு அர்ப்ப ஏதோ ஒரு செய்தியை கொடுக்குறேன் நான் நினைக்க மாட்டேன். ஏதோ ஒரு செய்தி ஏதோ பேசிட்டு போயிடலாம்ல, ஏதாவது ஒண்ணு. உண்மையிலே பேச்சு திறமை உள்ளவங்க எப்படி வேணாலும் அந்த ஆராதனையை கழிச்சிட்டு போயிடலாம். ஆனால் நான் என்னமா ஆசைப்படுவேன், ஆண்டவரே இன்னைக்கு சபை மக்களுக்கு சத்துணவா கொடுக்கணும், ஏதாவது செஞ்ச சாப்பாடே செய்யக்கூடாது, புதுசா கொடுக்கணான்ற கிருபை செய்யுங்க. அப்படி சத்துணவை கொடுத்து நான் பிரயாசப்படுறேன் ஒவ்வொரு வாரமும். அதே பிரயாசம் உங்களுடைய ஒவ்வொருடைய காரியத்தில் என்ன செய்யணும், கர்த்தருக்காக நீங்க எதை செய்ய முன்னால வந்தாலும் அதுல ஒரு அர்ப்பணிப்போட செய்யுங்க. அதை ஹானர் பண்ண கத்துக்கங்க முதல்ல. சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயம், அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கு முந்தின நாளே ப்ரிப்பேர் ஆயிருங்க. நீங்க முந்தின நாளே ஆயத்தம் ஆயிரும். நீங்க எதை செய்ய எதை செய்ய வந்தாலும் ஆண்டுக்காண்டி. இப்ப நல்லா கவனிங்க, ஸ்தேவான் பந்தி விசாரிப்புக்காரனா இருந்தான். அந்த பந்தி விசாரிப்பு விஷயத்துல எப்படி இருந்தான்? உண்மை உள்ளவனா இருந்தான். ஏன்னா அவங்ககிட்ட தான் எல்லாமே இருந்திருக்கும். பந்தி விசாரிக்கணும்னா அவங்ககிட்ட காசு இருந்திருக்கும், சாப்பாடு இருந்திருக்கும், எல்லாமே இருந்திருக்கும். அதுல உண்மையா இருந்திருக்கிறான்.